அது மேல சட்டி பீஞ்சு போச்சு.
மேல கீழே போச்சு.
என்னவோ வம்பு வைக்க போற, என்னவோ வம்பு வைக்க போற, சும்மா அடிக்காத, குழந்தை எழுந்துக்க போகுது.
என்ன பாடிட்டு வர? என்ன? ஆ, குழந்தை குழந்தை இருக்கும்.
ஏரி வேலைக்கு போய்க்கிறவங்க தொட்டியில கட்டி போட்டு
ஏழு
என்னவோ தீம்பு வைக்க போற, சும்மா அடிக்கிறதுக்கு வம்பு வைக்க போற,
என்ன பாடிக்கிட்டு வரீங்க? நீராட்டும் நேரத்தில்
என்னவோ வம்பு வைக்க போற, அடிக்காத, முட்டை ஓடி போகுது, அடிக்காத.
என்ன பாப்ப? முட்டை முட்டை உடைய போதுங்க. முட்டை உடைய என்ன முட்டை?
அங்க பாம்பு முட்டை
பாம்பு பட்டுக்குதா?
ஏய், நல்லா துவைக்கிறேன் ஆளு துணிய.
ஏய்,
நான் நாளைக்கு தான் துவைக்கிறேன், ஆள் இருக்க துவைச்சிடலாம்.
ஆமா, இன்னைக்கு துவைச்சு உன்ன வாங்க.
ஐயா
என்ன நேரம் உனக்கு?
என்ன என்ன நேரமா?
என்னடா வாடகை?
பன்னெண்டு மணி ஆகுது, என்ன நேரம்?
என்ன வாங்க, எனக்கு முன்னதான் வர வேண்டியதானே?
என்ன? ஆமா, ஐயோ செம்பியாட்டு கடை வச்சுக்கணும், சொல்ல மாட்டேன் அதுக்குன்னு.
என்ன கால தாமதம்?
பேசாத, சீக்கிரம் பேசி மவனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி விடுவோம் நானுங்க.
அங்க நானே பண்றேன், அது உக்காது.
யார் நீ? என்ன பண்றாரு?
ஆனா நீ வந்தேன்னா உன்னை அனாவசியமா ஈத்து மூடுவேன் நான்.
அனாசம் எப்படி போக வேண்டிய?
உக்காரு உக்கால
ஐயா
யாரு கொக்கால?
உக்காரு உக்காரு
ஏய்,
உட்காரு. சடையா சொல்ல.
தொடர்ந்து. ஓ அம்மா, கழிச்சவங்க வந்தீங்கன்னா வீட்டுக்கிட்டு மூடுங்க. ஆரமா ஆரமா வந்து உக்காந்துங்க. புது வீடு கட்டுற மாதிரி இருந்தா சொல்லுங்க, பொம்மை ஏன் கட்டக்குது. நீங்க துட்டு கிட்டு எல்லாம் கொடுக்க வேண்டிய வேலை கிடையாது. வீட்டாண்ட மட்டும் மணலை கொட்டிடுங்க. ஒரு சவுக்கு கொம்பு எடுத்து மொனில நல்லா கூரா சீவிட்டு இதை கொண்டாங்க நிக்க வச்சு பின்னாடி ஒரு சொரு சொருவிய அந்த புது வீட்டுக்கு நேரா அந்த வீட்டுக்கு பூசு வேலை நடக்கலன்னா கூட குப்பு குப்புன்னு கிளம்பும். அம்மா இவனை வச்சுக்கணும் லோலு பாடுற போது நாங்க நாடகத்துல ஏம்மா நாங்க யாரும் வராதுன்னா ஊர்ல வந்து இறங்கிடுறான். சின்ன பசங்களை கேக்குறான், டே பசங்களை கூத்தாடிக்காங்க கோழி கறி ஆக்குறாங்கன்னு. அந்த பசங்க சும்மா அந்த மெத்த விட்ட காமிச்சிட்டு ஏம்மா முன்னாடி போய் உக்காந்துக்கிறாமா. இவன் உக்கார இடத்துல ஏழு பேரும் உக்காடுறான் போலுக்குது. உம்மா அகத்துக்கு உக்காந்துக்கிறான். ஏதோ ஊர் பட்டு ஏதோ சேர்ந்து திருவிழா பண்றாங்க, சாப்பாடு போடுறாங்க. இலை சின்னதா இருந்தா என்ன பெருசா இருந்தா என்ன? ஏம்மா சின்ன இலை வாழை இலை கொடுக்குறாங்க, கையை விட்டு கீசி போடுறான். அவன் எம்மா சைஸுக்கிறான்னா அம்மா அகத்துக்கு கேட்கறான் வாயில. சாப்பாடு பேசன்ல இருந்து தள்ளுறாங்களே போதும்னு சொன்னா என்ன? எம்மா கண்ணு நும்பிக்கணும் உட்காந்துங்கிறாண்டி அம்மா. அந்த பேசன்ல இருக்கிற சாப்பாடு மொத்தம் தள்ள பிறகுதான் ஐயோ ஏமா அவ்வளோ உண்டு வச்ச? ஏம்மா சாம்பார் வச்சா மூஞ்சி மோட்டு வரைக்கும் போட்டு அந்த கறின்னா தான் ஆளு தெளிவா உக்காரலாம். சாப்பிட்டு வர நான் கொட்டா முன்னாடி படுக்கிறானே, எங்கன்னா லைட் வெளிச்சத்துல தானே படுக்கணும், இருட்டுல போய் படுத்துக்கிறான். நான் சாப்பிட்டு கொட்டா முன்னாடி படுக்கலான்னு போறேன். இவன் பத்துங்கிறத பார்த்துட்டு நான் என்ன நினைச்சுக்கிறேன், ஓ பனைமரம் வெட்டி போட்டு வச்சுக்கிறான். ஏன் வெளிச்சத்துல தான் பார்த்தா என்ன, இவனை மெரிச்சுக்கின்னு நான் போறேன். நான் அதோட நான் போ படுத்துட்டேன். உள்ள விசில் அடிக்கிறாங்க, வந்து ஓம் போடுறான். ஏம்மா அந்த கருப்புறம் அமையத்துக்குள்ள இரநூத்தி ரூபாய் முள்ளிங்க பத்தத்தை எடுத்து வச்சுக்கிறான் பாயிட்டு. அதோட நாங்க போடுற பவுடர் மொத்தம் அவன் மூஞ்சில வாரி பூசிக்கிறான். பூசிக்கின்னு மேல வந்து பபுன்னு வேசக்காரனை கேட்கறான், நான் யாரு, நான் எந்த நாடு, என் பேரு என்ன, என் ஊரு என்ன, ஏன் இருநூத்தி ஒரு ரூபாய் வாங்குறான் உக்கால இவனுக்கு தெரியாது. பபுன்னு வேச. அம்மா நேற்று பாண்டிச்சேரி பக்கத்துல நாடகம் ஆடணும். அங்கிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போனோம் நாங்க. எல்லாம் ஏறி போயிட்டாங்க. நாங்க ஒரு அஞ்சு பேர் நிக்கிறோம். சேர் ஆட்டோ நான் தான் மடக்கினேன். ஏறி உக்காந்தேன். இவன் லாஸ்டா ஏறி உக்கா ஏம்மா மூணு சேரையும் வச்சு போட்டு ஆட்டோக்காரன் நிறுத்திட்டான். அம்மா என்ன யா லோலரை ஏறி உக்கார வைக்கிறான். அதோட போனா போதுன்னு அவர் கேட்ட இரநூறுபாய் விட முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இட்டுன்னு வந்துட்டேன். வாங்க பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல டிஃபன் சாப்பிட்டு போலான்னு உக்காந்தோம். ஏம்மா இவன் என்ன பண்ணா என்னை காட்டான், சேகர் சேகர் ஒரு ரூபாய் இருந்தா கொடுன்னு. வெறும் சாக்லேட்டுக்கு வாங்குறதுக்கு கேட்கறாங்க எடுத்து கொடுத்துட்டேன். ஏம்மா இந்த ஒரு ரூபாய் எடுத்துக்கின்னு எதுக்கு போறான் இவன், எத்தனை கிலோ இருக்கிறான்னு எடை போறதுக்கு போறான் போல. அந்த எடை போடுற மிஷின் மேல போய் ஏறி நின்னுக்கிறான். ஏம்மா மிஷினை குமீறி போய்க்குது. கடைக்காரன் என் கூட சண்டைக்கு வந்துட்டான். யார் என் மிஷினு மேல ஏறி நின்னுது? ஊருக்கு ஊரு நாங்க போற ஊரு உள்ள நாங்க போனா நாய் கம்முனுக்குது. இவன் வந்தான்னா எங்க இருக்கிற நாயும் கிளம்பிட்டுமா பின்னாடி. அவன் தான் குறிக்கார மாதிரி இருக்கிறான். பாட்டுக்கு மொத்தம் கிளம்பி வந்துட்டு சொல்லிட்டேன் உங்க காரிய பெருமையா எடுத்து எல்லாத்தையும் சொல்லிட்டேன் நான்.
ஏ செல்லையா,
எடுத்து எல்லாத்தையும் சொல்லிட்டேன். உன்னை பத்தி தூக்கிங்கிறேன் நான்.
உன் பெருங்க எப்ப பார்த்தாலும் சண்டை நடக்குது என் வீட்டை.
எப்ப பார்த்த சண்டையா?
எனக்கு யானனுக்கு தான் சண்டைய. அவன் தான் முன்னாடி பிறந்துட்டான்னு அவன் வந்து எங்க அம்மா அவன் பாலை குடிச்சுக்கிறான். நான் போனா எட்டி ஒதுக்குறான்.
ஏன் எட்டி ஒதுக்கிறா?
நான் என்ன சொன்னேன், நீ பொதுவான மனுஷன், இப்போ நீ சீத பேபி
நீதிபதி
கரெக்டா தீர்ப்ப சொல்லுங்க. நான் என்ன சொன்னேன், டேய் நீ போய் முதல்ல குடிக்கிற, அதுக்கப்புறம் நான் குடிக்கிறேன். இதுல என்னங்க தப்பு?
தப்பே இல்லையே.
என் தம்பிக்காரன் முதல்ல போய் எப்படி குடிக்கிறான்? எங்க அம்மாவோட பாலை நெய்வேலி கரண்ட் வலிக்கிற மாரி வலிச்சுட்டு வந்துடுறான்.
எப்படி குடிக்கிறான்? அடப்பா, எல்லாத்தையும் வலிச்சிடறான்.
அதுக்கப்புறம் நான் போனாக்க அங்க என்ன இருக்கும்?
அங்க ஒண்ணுமே இருக்காது.
நான் போய் ஜிம்மி ஜிம்மி பார்த்துட்டு சும்மா வந்துட்டாங்க.
உங்க அம்மா தான் வந்து வந்தாலே இது.
உடனே பார்த்தேன், உங்க அம்மால நான் காலி பண்ணணும் முதல்ல.
டேய், யார
இந்தாண்ட வந்து நில்லு. உடனே எங்க போற?
நீ எங்க போற?
நீட்டா உத்தரமேரூருக்கு போற. எதுக்கு போற?
எதுக்கு
போய் எலி மருந்து வாங்காந்த. அந்த எலி மருந்து எதுக்கு?
எதுக்கு?
உங்க அம்மால உனக்கு
டேய், இந்த பக்கம் போ.
எலி மருந்தை வாங்காந்த கிண்ணத்துல போட்டு குழைச்ச.
ம்
எங்க அம்மா நல்லா பச்சு தூங்கிங்கிறாங்க. எங்க போய் வந்த? ஏரி வேலைக்கு போய் வந்து உடம்பு டயர்டா பத்துங்கிறாங்க. ஏரி வேலை தான் கஷ்டமான வேலை.
டேய், ஏரி வேலைக்கு போய் வந்து உடம்பு டயர்டா படுத்துக்கிறாங்க.
மூணு வேலை செய்யறாங்க ஏரி வேலையில.
மூணு வேலையா?
காலையில எழுந்துக்கிறாங்க, ஏரி வேலையாட்டி எடுத்துக்கிறாங்க, இருக்கிற மாட்டு ஆட்டெல்லாம் ஓட்டிக்கிறாங்க, நடு ஏரியில கொண்டு போய் கட்டிடுறாங்க.
ம் ஓட்டிக்கிறாங்க.
ஒரு வேலை தீர்ந்துதா, ரெண்டாவது வேலை எல்லாருக்கும் வந்த உடனே பேரை கொடுக்குறாங்க.
ஒரு வேலை தீர்ந்து போச்சு.
அப்படி செடி ஓரமா உக்காடுறாங்க. அங்க இருக்கிற வெறும் சொல்லி சாமா கட்டி வீட்டுக்கு வச்சிடுறாங்க. ரெண்டு வேலை தீர்ந்துதா, மூணாவது வேலை மணி பன்னெண்டு மணி ஆகக்கூடாது, ரெண்டு பன்னெண்டு மண் அள்ளி ஏறிய கொட்டுறாங்க.
ரெண்டு வேலை தீர்ந்து போச்சு.
அதுக்கு மேல வெய்ய கர கர கரன்னு ஏறி போகுது.
ஏறி போகுது.
பத்து பொம்பளைங்களா மீட்டிங் போட்டுக்கின்னு பெரிய மரமா பார்த்து மரத்தை கீழே உக்காரல, அவங்க சூத்து உக்காராதுன்னு அன்னக்குடியை போட்டுக்கிறாங்க.
ம் ம்
அன்னக்குடியை போட்டு உக்காந்துங்கன்னு அந்த பத்து பொம்பளைங்க என்ன பண்றாங்க, அவங்க அவங்க தலைங்களை பிரிச்சுக்கின்னு பேனை பாத்துக்கணும் என்ன பேசுங்கிறாங்க.
என்ன பேசிக்கிறாங்க?
இவனை அவ வச்சுங்கிறா, அவனை இவ வச்சுங்கிறா. அதான் ஏரி வேலை நடக்கிற கதை. நீ யார வச்சுங்க?
நான் நீ யார வச்சுக்கிற?
நான் உங்க அம்மாவை வச்சுக்கிறேன். போய் வந்து எங்க அம்மா நல்லா தூங்கி இருந்தாங்க. இந்த மருந்து எடுத்துன்னு வந்த பாரு, அதை தடவி விட்டு எங்க வீட்டை படுக்கல.
படுங்க.
எங்க அண்ணன் செத்துட்டா என் மேல வந்துட போதுன்னு எதிர் விட்டு மேல போய் படுத்துக்கினேன்.
ஆடாப்பா, ஒரு மணி இருக்கும்
நைட்டு ஒரு மணி இருக்கும். எங்க வீட்டாண்ட கூச்சல் கேக்குதே, குய்யோ முறைன்னு கத்துறாங்க.
செத்தாண்டா.
எனக்கு தெம்பாய் போச்சு. அண்ணன் செத்தானா, அண்ணன் ஓஞ்சானா, பாடு தானே நம்மளுக்கு தான் அப்படின்னு தெம்பா வர வீட்டாண்ட வந்து பார்த்தா அங்க செத்தது யாரு?
ம் இனிமே மொத்தமால நீ உரிய போற. ஒண்ணுதானா?
எங்க அப்பன் செத்து போய்க்கிறான்.
ஏய், உப்பா என்ன செத்தா?
எங்க அண்ணன் ஒரு மணிக்கு மேல பால் குடிக்காத தூங்கிட்டு இருக்கிறான். எங்க அப்பன் மூசிந்தான சும்மா இருக்க கூடாதா? பிள்ளாக்களை விற்குதாங்காட்டி ஒரு குவாட்டரை போட்டு எங்க அம்மாவை பேர் அஞ்சுக்கிறான். எந்த வாரத்துல பால் குடிச்சிருந்தாலும் அதே வாரத்துல மோசி நின்னுக்கிறான். நான் தான் இவ்வளவு பெரிய சபையில சூடு சொரணம் இல்லாத சொல்றேன்னு நீ கேட்டுக்கிறியாடா கம்யூனிட்டியா?
நான் கட்டடிட்டான்டா. இதெல்லாம் யாரா உனக்கு கேட்டது? உங்க வீட்டு கல் யார் கேட்டது?
வடங்க வடா
வந்தோ
மடையனே
இல்ல கொல்லி ஓடுற மாதிரி இருக்கிறான் ஒரு ஆளு.
என்னடா காலதாமதம் என்றால் இந்த அகடமிட வார்த்தை.
மடையனே,
ஊர்ல போற கோழிக்கறி உனக்கு தாண்டா ஏத்துக்கிட்டு
எனக்கு யார் உனக்கு கேட்டுக்கலையா?
அழிச்சு அழிச்சு பேஜ் ஆக்கி விட்டுருக்குறான் எனக்கு.
அழிச்சு அழிச்சு. டேய்,
நான் யார்?
ஐயா ஆ நீ ஏன் ஊர் சோத்துக்கு பிறந்தவன்?
நான் ஊர் சோத்து பிறந்தவன்.
நீ தானே கேட்கல, அதான் சொல்றேன் நானு.
ஐயா டிஃபன் பஸ்ல கட்டியாரு செகண்ட் பட்டுல இருந்து.
மடையனே
ஆ நீ சொல்ல, நான் காவல்காரன் தான், நீ சொன்னா தானே எனக்கு தெரியும்.
ஏய், எங்க அவன் இன்னொருத்தன் வரலையா?
ஏன் இரநூத்தி ரூபாய் உன்னையும் பத்தாட்டு வாங்குது, உனக்கு தெரியாது உனக்கு.
இன்னொருத்தன் வரல?
ஆ வருவான் வேலைக்கு அவனுக்கு.
மடையனடா,
ஏய், நான் யார், எப்படிப்பட்டவன்?
ஆ ஆ
இந்த உலக உப்பளத்தில் பிறந்தவன் தான்.
இந்த தக்க
எங்க பார்த்தாலும் உன்னை பத்தி தான் சொல்றாங்க. சிரிக்காத சூத்து வயலா பத்தி சொல்லிக்கிட்டு தானே அதுக்குள்ள.
சொல்லு சொல்லு.
எங்க பார்த்தாலும் உன்னை பத்தி தான் சொல்றாங்க.
எனது பையன்
யார் யாரு?
நீங்க யாரு, எப்படி வந்தவரு? வீராதி வீர, சூராதி சூர, சூத்து ஓட்டி சேர.
பல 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 தூத்து ஓட்டி தூத்து ஓட்டி தூத்து ஓட்டி பாரு.
நீங்க யாரு? நீங்க புட்டுங்கா சூர.
ஏய்
வாழ வந்துட்டா போதும், மரம் செடி
ம்
மலை
கொடி மலை அனைத்து பிடிக்க முடியும்.
ம் ம்
சக்தி உங்க காட்டுக்கிறீங்க.
எனது திறக்கிறத்தால கொடியே
அது மட்டுமா, அந்த சிங்க வாயில நீங்க தான், அந்த சிறுத்தை வாயில நீங்க தான்,
யோ
நானேதான் நானேதான் நானேதான்.
அந்த புலி வாயில நீங்க தான், அந்த குதிரை வாயில நீங்க தான், அந்த கழுத வாயில நீங்க தான், அந்த ஆட்டு வாயில நீங்க தான், அந்த மாட்டு வாயில நீங்க தான், பறக்கிற பறவை எத்துக்கிய அந்த கொக்கு வாயில நீங்க தான், அந்த கோழி வாயில நீங்க தான், அந்த குஞ்சு வாயில நீங்க.
அதுதான் கோழி வாயிலையா? கோழி வாயிலையா? டேய் டேய், என்ன நினைச்சில?
கோழி குஞ்சு கூட உன் பேரை சொல்லுதுங்க. அப்பனா எவ்வளவு பயம் இருக்குது பாருங்க.
யோ
சிரிக்காத அகுலு வாயா,
ஏய், அந்த வாயா
அமைதியா இருங்க.
வடங்க
நடக்க அப்படியே. என்ன இது நடையா? இது
நடுங்கிறதுக்கு கொக்காந்து
உக்காந்தா இருந்து விட்டுக்கிறேன்.
மடையனே,
ஏய், இந்த உலகத்தை படைத்தவன்.
ஐயா
யார்?
யார் சொன்னா தானே தெரியும்.
எனது தந்தை பிரம்மன்.
உங்க அப்பனா
ஆமாடா, இந்த உலகத்தை படைத்தவன்
உலகத்தை படிச்சதா?
எனது தந்தை பிரம்மன்
உக்காந்துக்கிறாங்க அவங்கெல்லாம் படிச்சது யாரு?
அத்தனை பேரும் எனக்கு தந்தை தந்தை தான் படைத்தார்.
இதோ மோளம் அடிக்கிறாரு அவரா?
மோளம் அடிக்கிறாரா?
அவரை கேக்குறேன்.
மோளமா?
இந்த மருதங்க அடிக்கிறாரு அவரா?
ஏய், மோளத்துக்கு மேளத்துக்கு வித்தியாசம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி மிருதங்கம் அவரை படைத்ததும் எனது தந்தை தான்.
ஆ மருதங்க அடிக்கிறாரு அவரா? அவரை யாரு? இதோ பெட்டிக்காரா?
ஆமாடா, எனது தந்தை தான் படைத்தார்.
ஓ, அப்ப என்ன படிச்சது?
ஏய், உன்னை படைத்ததும் எனது தந்தை தான்.
வாய மூடு.
ஏன் என்ன
உங்க அப்பா படிக்கிற வரைக்கும் எங்க அப்பா உட்காந்து வெங்காயம் நான் வெட்டிக்கணும்.
உன்னை படைத்ததும் எனது தந்தை தானா?
ஆ
அனைவரும் படைத்ததும் எனது தந்தை தான்.
ஓ, அதனால வேலைக்காரன் தான் படுக்குதுப்பா.
இந்த உலகத்தையே படைத்தது எனது தந்தை.
ஓஹோ, ஆ
எனது தந்தையின் வலது பாதத்தில் நான்
பிறந்தேன். வலது கால் பாதத்தில் நான் பிறந்தேன்.
இடது கால் பாத
பாதத்தில் எனது மனைவி தாரணி பிறந்தாள்.
ஆ ஆடோ, எப்பா. ஆ ஆ ஆ
ஆமாண்டா,
எங்களுக்கு
ஆ ஆ.
என் குழந்தைகளை அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு பெண்களை அந்த சூரியனுக்கு கொடுத்தோம்.
ஓஹோ, சூரியனுக்கு.
ஆமாண்டா,
ஆ ஆ ஆ
இருப்பது என்ன? என்ன எத்தனை பெண்ணு?
ஆ சொல்லுங்க. நீ தானே சொன்ன எத்தனை போன கூட்டணி எனக்கு நான் தெரியும்.
கடைசியாக பிறந்தவன் தான்
ஆ ஆ
எனது மகள் தாட்சாயணி.
தாட்சியாயினி.
தாட்சாயினி.
ஆ ஆ ஆ ஆ.
என் மகளை பார்க்க வேண்டும்.
ஓஹோ,
விரைவாக சென்று.
என் மகளை அழைத்து.
ஆசையா இருக்கிறீங்க.